ஓம் சாந்தி. இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, அனைவருக்கும் இப்போது மீண்டும் உலகத்தில் சாந்தி ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. பாபா வந்துள்ளார் ஓர் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக என்ற இந்த மகிழ்ச்சி தரும் செய்தியை அனைவருக்கும் கூறுங்கள். ஏன்னா இன்னைக்கு உலகமே எதை வந்து விரும்புகிறாங்க, எதை தேடுறாங்கன்னா சாந்தி தான். எங்களுக்கு இந்த உலகத்தில் சாந்தி வேணும். கேட்குறது யார், ஆசைப்படுறது யார், அனுபவிக்கணும்னு நினைக்கிறது யார்? ஆத்மாக்கள். ஏன்னா அந்த சாந்தியில் வாழ்ந்திருக்காங்க. அதனுடைய தேடல் இப்போ அவங்களுக்கு வந்து தேட சொல்லுது, அது தேவைப்படுது. அப்போ அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரும் செய்தியை சொல்லுங்கள். நீங்கள் ஆசைப்படக்கூடிய இதே உலகத்தில் சுகம் சாந்தி என்பது கிடைக்க போகுது. அதை கொடுக்கறதுக்காக தான் பகவான் வந்திருக்காரு, இறைவன் வந்திருக்காரு என்ற ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியை சொல்லுங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறார். பாபா கேள்வி கேட்குறாங்க, குழந்தைகளாகிய உங்களுக்கு அடிக்கடி தந்தையின் நினைவில் இருப்பதற்கான சமிஞ்சை ஏன் தரப்படுகிறது? பாபா பதில் சொல்கிறாங்க, ஏனென்றால் சதா ஆரோக்கியமாகவும் மற்றும் சதா தூய்மையாகவும் ஆவதற்காக நினைவு அவசியம். ஏன்னா நினைவில் தான் ஆத்மா தூய்மையாகவும் ஆகும், ஆரோக்கியமானதாகவும் ஆகும். ஆகையினால நம்ம நினைவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியன்றார். அதனால் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போது நினைவில் அமருங்கள். அதிகாலையில் குளியல் முதலியவற்றை முடித்து பிறகு தனிமையில் நடைப்பயிற்சியில் வாருங்கள் அல்லது அமர்ந்து கொள்ளுங்கள். இங்கோ மதுபனில் வருமானத்துக்கு மேல் வருமானம் ஏற்படும். ஏன்னா மதுபனுடைய வாயு மண்டலமே சக்தி நிறைஞ்சதாக இருக்கும். அங்கே முயற்சிக்கான அவசியமே இல்லை, எங்கே உட்காந்தாலும் அனுபவம் பண்ணலாம். ஆக மதுபனில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கொண்டு வருமானம்தான். அல்லது உங்கள் இடத்துல இருந்து நீங்கள் நினைவு செய்கிறீங்களா, குளிச்சுட்டு வாக்கிங் போங்க அல்லது உட்காந்து நல்லா தந்தையை நினைவு செய்யுங்க. ஏன்னா நினைவு தான் ஆத்மாவை தூய்மையாக்கும், ஆரோக்கியமாக்கும். நினைவின் மூலம்தான் நீங்கள் உலகத்தின் எஜமானர் ஆகின்றீர்கள். ஆக அனைத்துக்கும் ஆதாரம் நினைவு. ஓம் சாந்தி. இனிமையான குழந்தைகள் அறிவார்கள், இச்சமயம் அனைவரும் உலகத்தில் சாந்தி வேண்டும் என்று விரும்புகின்றனர். இந்த குரல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆனால் உலகத்தில் சாந்தி எப்படி ஏற்படும்?
உலகத்தில் சாந்தி எப்போது இருந்தது? அதை இப்போது மீண்டும் ஏன் விரும்புகிறாங்க? இது யாருக்குமே தெரியலை. குழந்தைகள் நீங்கள் தான் அறிவீர்கள், உலகத்தில் சாந்தி இருந்தது. இன்றைக்கி எதை ஆத்மாக்கள் தேடுறாங்களோ அது இதே பூமியில் இருந்துச்சு. உலகத்தில் சாந்தி என்பது இந்த லக்ஷ்மி நாராயணரின் ராஜ்யம் நடந்தபோது தான் இருந்தது. இதுவரையிலும் கூட லக்ஷ்மி நாராயணருடைய கோவில்களை கட்டிக்கொண்டே தான் இருக்கின்றனர். நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் இதை சொல்லலாம். உலகத்தில் சாந்தி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது. இப்போது மீண்டும் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. இதை யார் வந்து ஸ்தாபனை செய்கிறாங்க? பாபாவே வந்து ஸ்தாபனை செய்கிறார். ஆனால் இது மனிதர்களுக்கு தெரியாது, குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அப்போ நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைங்க. நமக்கு உங்களுக்கு சாந்தி வேணுமா? இந்த உலகத்தில் தான் அந்த சாந்தி இருந்தது, ஆனால் இப்போ கிடையாது. இந்த நரகத்தில் நீங்கள் சாந்தி எதிர்பார்க்காதீங்க. சாந்தி என்பது இருந்துச்சு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யத்தில் இருந்தது. அந்த ஒரு புது புது உலகத்தை யார் ஸ்தாபனை செய்தது? சிவத்தந்தை வந்து ஸ்தாபனை செஞ்சார். அது மீண்டும் இப்போ வந்திருக்காரு ஸ்தாபனை செய்வதற்காக அப்படின்னு நீங்கள் புரிய வைங்க அப்படின்றார். இன்றைக்கி செய்தித்தாள்களெல்லாம் கூட அமைதி வேணுன்ற ஒரு விஷயத்தை படிக்கிறாங்க. யுத்தம் முதலியன நடக்குமானால் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா யாகம் வளர்க்குறாங்க, யாகம் உருவாக்குறாங்க. ருத்ர யஞ்ஞத்தை தான் அவங்களும் படைக்கிறாங்க. இப்பொழுது குழந்தைகள் அறிவார்கள், யாரை அவர்கள் வந்து ருத்ர சிவா அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த தந்தை தான் இந்த சங்கம யுகத்தில் ருத்ரஞான யஞ்ஞத்தை படைக்கிறாரு. இந்த ருத்ரஞான யஞ்ஞத்தின் மூலமாக தான் இந்த அசாந்தியான உலகம் என்பது மாறி சாந்தியான புது உலகம் என்பது ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. சத்தியுக புது உலகத்தில் சாந்தி இருந்தது, சத்தியுகத்தில் சாந்தி இருந்தது. அங்கே நிச்சயமாக ராஜ்யம் செய்பவர்களும் இருந்தாங்க. நிராகார உலகத்தில் சாந்தி வேணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அங்கே இருப்பதே சாந்தி தான். உலகம் என்பது மனிதர்கள் வாழக்கூடியது, அதை தான் உலகம்னு சொல்லப்படுது. நிராகார உலகத்தை உலகம் என சொல்ல மாட்டாங்க, அது சாந்தி தாமம். பாபா அடிக்கடி இது போல் விஷயத்தெல்லாம் புரிய வைக்கிறாரு. பிறகும் சிலர் மறந்து போயிடுறாங்களாம். ஒரு சிலருடைய புத்தியில் நல்லா புரிஞ்சுக்குது. ஆக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் என்ன பண்ணலாம், மற்றவர்களுக்கு புரிய வைக்கலாம். உலகத்தில் சாந்தி எப்படி இருந்தது, இப்போது அது மீண்டும் ஸ்தாபனை ஆயிட்டிருக்கு. இதை யாருக்காவது புரிய வைக்கிறது ரொம்ப சுலபம். இந்த பாரதத்தில் தான் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யம் இருந்தபோது ஒரே ஒரு தர்மம் இருந்தது. அப்போ உலகத்தில் சாந்தி இருந்தது. ரொம்ப சுலபமான விஷயம் இது. இதை நீங்கள் புரிய வைக்கலாம். பெரிய பெரிய கோவில் கட்டுறாங்கல்ல, அவங்களுக்கு கூட நீங்கள் போயிட்டு புரிய வைக்கலாம்.
உலகத்தில் சாந்தி இன்றிலிருந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது. அப்போது நீங்கள் யாருக்காக கோவில் கட்டுறீங்களோ அவங்களுடைய ராஜ்யம் இருந்தது. அவங்களுக்கு தான் இப்போ நீங்கள் கோயில் கட்டிகிட்ருக்கீங்க. அதுவும் இதே பாரதத்தில் தான் அவர்களுடைய ராஜ்யம் இருந்தது. அப்போ வேறு எந்த தர்மமும் கிடையாது. இப்படி ஒரு நல்ல ஒரு முக்கியமான சகஜமான அறிவார்ந்த விஷயத்தை அவங்களுக்கு புரிய வைங்க அப்படின்னு சொல்கிறார். குழந்தைகளே, பாபாவை நினைவு செய்வதன் மூலம்தான் நாம் உலகத்தின் எஜமானர் ஆக முடியும். அனைத்தும் குழந்தைகளாகிய உங்கள் புருஷார்த்தத்தின் ஆதாரத்தில் தான் இருக்குது. பாபா புரிய வைக்கிறாரு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாபா நினைவில் இருங்க. ஏன்னா நம்ம உலகத்தின் எஜமானர் ஆகணும், ராஜ்யத்தை அடையணுன்னாலும் நினைவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆத்மாவை தூய்மையாக்கிறதுக்கு நினைவு ரொம்ப முக்கியம். ஆகையினால அதிகாலையில் குளித்து தனிமையில் நடந்துக்கிட்டோ அமர்ந்துக்கிட்டோ தந்தையை நினைவு செய்யுங்க அப்படின்றார். இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகமாக இருக்குது அப்படின்னா நோயாளிகளின் உலகமாக இருக்குது. இன்றைக்கி சன்னியாசிகள் வந்து பவித்திரமாக இருக்கலாம், ஆனாலும் நிச்சயமாக அவங்களும் நோய்வாய்ப்படுறாங்க இல்லையா? அப்போ சதா ஆரோக்கியமாக சதா தூய்மையாக ஆகணும்னா நினைவு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாபா சொல்கிறார். இப்போது நீங்கள் அறிவீர்கள், எங்கே உலகத்தில் சாந்தி நிறைந்திருக்குமோ அங்கே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அதுவே சுகமான உலகம், சதோ பிரதானமான உலகம். நாம் அங்கே செல்வதற்காக இப்போ புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறோம். இதை பெண் குழந்தைகள் எழுச்சியுடன் புரிய வைக்க வேண்டும். நீங்கள் அத்தாரிட்டியோட, இது சத்திய ஞானம் இல்லையா? இது நம்ம வந்து நாம் வந்து கிரியேட் பண்ண ஞானம் கிடையாது, பொய்யும் கிடையாது. சத்தியமான பகவான் சொன்ன சத்திய ஞானத்தை துணிச்சலாக சொல்லுங்கள், தைரியத்தோட அத்தாரிட்டியோடு நீங்கள் புரிய வைக்கலான்றார். வெறுமனே வெளிப்புற செயற்கையான எழுச்சியோடு சொன்னால் அது வந்து சேராது அவங்களுக்கு. இப்போது செயற்கையானவை தானே அதிகமாக இருக்குது. இங்கேயோ பக்கா பிரம்மா குமார் குமாரிகள் வேண்டும். உங்களுடைய யோகத்தினுடைய பவர், அந்த பியூரிட்டியினுடைய பவரோட இந்த சத்திய ஞானத்தை நீங்கள் சொல்லுங்கள், அவங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பிராமணர்களாகிய நீங்கள் பிரம்மா பாபாவுடன் கூடவே உலகத்தில் சாந்தியை ஸ்தாபனை செய்கின்ற காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பாபா என்ன சொல்கிறாரு? சுய மாற்றத்தின் மூலம்தான் உலக மாற்றம். அப்போ சுயம் உங்கள் மூலமாக தான் உலகத்தில் சாந்தியை பாபா ஸ்தாபனை செய்கிறார். ஆக ஒவ்வொருவரும் என்ன பண்ணணும்? தன்னுடைய சுய தர்மத்தில் நிலச்சிருக்கணும். இது போல் சாந்தியை ஸ்தாபனை செய்கின்ற குழந்தைகள் மிகவும் சாந்தமானவர்களாகவும் இனிமையாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அறிந்திருக்கிறீர்கள், நாம் உலகத்தில் சாந்தியை ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமாக இருக்கிறோம். ஆகவே நமக்குள் மிகுந்த சாந்தி இருக்க வேண்டும். உரையாடுவதும் கூட மிக மெது மெதுவாக மிகவும் ராயல்ட்டியுடன் செய்ய வேண்டும். நீங்கள் முற்றிலும் குப்தமாக இருக்கின்றீர்கள்.
உங்களுடைய பேச்சு நடத்தை எல்லாமே ராயலாகவும் இருக்கணும், மெதுவாக இருக்கணும் அப்படின்றார். ஏன்னா நம்ம சாந்தியை வந்து ஸ்தாபனை பண்ணிகிட்ருக்கோம், அசாந்தியை வந்து நம்ம அழிக்கிறோம், நாமளே அசாந்தியை கிரியேட் பண்ணக்கூடாது அப்படின்றார். உங்கள் புத்தியில் அழியாத ஞான ரத்தினங்களின் கஜானா நிரம்பியிருக்கு. பாபாவினுடைய வாரிசு இல்லையா நீங்கள்? பாபாவிடம் எவ்வளோ கஜானா இருக்கோ அது குழந்தைகள்கிட்ட முழுமையாக நிரம்பி இருக்கணும், நீங்கள் நிரப்பிக்குங்க அப்படின்றார். யாருக்கும் புரிய வைப்பதற்கு மிகுந்த ஆர்வம் இருக்க வேண்டும். நாம் பாரதத்தை மீண்டும் சொர்க்கமாக ஆக்க வேண்டும். தொழில் முதலியவற்றை செய்து கொண்டே அதோடு கூடவே இந்த சேவையையும் சேர்த்து செய்யணும். பாபாவையும் நம்ம வெளிப்படுத்தக்கூடிய சேவை செய்யணும் அப்படின்றார். இன்றைய உலகத்தில் அநேகருடைய புத்தியில் அசாந்தி தான் இருக்குது. பாபா வரதே சாந்திக்கான வரதானத்தை கொடுப்பதற்காக. ஆகையினால பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே தந்தையின் நினைவில் இருப்பீங்க அப்படின்னா சதோ பிரதானமாக சாந்தமாக ஆயிடுவீங்க. ஆனால் குழந்தைகளிடமிருந்து நினைவின் முயற்சி சென்று சேர்வதே கிடையாது. உங்களால் நினைவில் நிரந்தரமாக இருக்க முடியல, உங்களோட நினைவு என்கிட்ட வரல அப்படின்றார். நினைவு இல்லாத காரணத்தினால மீண்டும் மாயாவின் புயல் வந்துடுது. நினைவிலிருந்து முழுமையாக தூய்மை ஆகலை அப்படின்னா அப்புறம் தண்டனை தான் அடைய வேண்டியிருக்கும். தண்டனை அடைஞ்சால் பதவியும் குறைஞ்சிடும். சொர்க்கத்துக்கோ போக தானே போகிறோம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. பாபா சொல்கிறாரு, அடி வாங்கிட்டு ஒன்றுக்கும் உதவாத சுகம் பெறுவது நல்லாவா இருக்குது? தண்டனை அடைஞ்சிட்டு அந்த குறைந்த பதவி வாங்கிறது நல்லாவா இருக்குது? அதனால் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. வெளி உலகத்தில் பாருங்கள், அல்பகால பதவி அடையிறதுக்கு எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க மனிதர்கள். ஏதோ கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படின்னு இருக்காதீங்க, நல்ல முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்யாதவர் என்று யாருமே இருக்க மாட்டாங்க. யாசிப்பவர்களும் கூட தங்களிடம் பணம் சேர்க்குறாங்க. பிச்சை எடுக்கிறவங்க கூட முயற்சி செஞ்சு என்ன பண்ணுறாங்க, பிச்சை எடுத்து பணம் சேர்த்து வைக்கிறாங்க. ஆகையினால பாபா சொல்கிறாரு, இங்கே முயற்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள், நாம் பாபாவிடமிருந்து அளவற்ற செல்வம் பெறுகின்றோம். புருஷார்த்தம் குறைவாக செய்வீர்களானால் செல்வமும் குறைவாக தான் கிடைக்கும். நீங்கள் எவ்வளவு பாபாவை நினைவு செய்வீர்களோ மற்றும் சேவை செய்வீர்களோ அவ்வளவு சுகம் பெறுவீர்கள். தந்தை ஒவ்வொரு விஷயத்திலும் முயற்சி செய்ய வைக்கிறார், உயர்ந்தவராகவும் ஆக்குகிறார். குழந்தைகள் நமது குலத்தின் பெயரை மேன்மையடைய செய்வார்கள் அப்படின்னு பாபா புரிஞ்சிருக்கார். குழந்தைகளாகிய நீங்களும் கூட ஈஸ்வரிய குலத்தின் மற்றும் பாபாவின் பெயரை புகழ் பெற செய்ய வேண்டும்.
பாபா அடுத்து சொல்கிறாங்க, உங்களை பற்றி மக்கள் வந்து எவ்வளோ விஷயங்களெல்லாம் உருவாக்கி சொல்கிறாங்க, தொந்தரவுகளை ஏற்படுத்துகிறாங்க, இவர்கள் சகோதர சகோதரியாக ஆக்கிடுறாங்க அப்படின்னு புகார் சொல்கிறாங்களாம். புரிய வைக்கப்படுகிறது, பிரஜாபிதா பிரம்மாவின் முக வம்சாவளி பிராமணர்களுக்காக தான் பாடப்பட்டிருக்கு. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, வெளி உலக மனிதர்கள் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. பிரம்மா குமாரிகள்கிட்ட போனாலே இவங்க கணவர் மனைவியை கூட சகோதரன் சகோதரியாக ஆக்கிடுறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். பிராமண தேவதாய நமக அப்படின்னு பாடலும் அவங்க வந்து மந்திரம் சொல்கிறாங்க. பிராமணர்கள் அவசியம் அவர்களுக்கு நமஸ்காரமும் செய்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் உண்மையான சகோதர சகோதரிகள், பவித்திரமாக இருக்கின்றார்கள். பவித்திரமானவர்களுக்கு கௌரவம் தரமாட்டார்களா என்ன? கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஒரு கன்னியா வந்து தூய்மையாக இருக்கிறதுனால தான் அவங்களோட காலில் கூட விழுந்து வணங்குறாங்க. ஆகையினால தூய்மைக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாரும் யார்? பிரம்மா குமார் குமாரிகள். இதில் கன்னியாக்கள் பெரும்பா பெரும்பான்மையானவர் இருக்கிறாங்க. ஏன்னா சிவசக்தி பாண்டவ சேனை அப்படின்னு பாடப்பட்டிருக்கிறதுனால இதில் ஆண்களும் இருக்காங்க, மாதாக்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க, பெரும்பான்மையினர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போது நீங்கள் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் பாபாவை நினைவு செய்ய வேண்டும். ஏன்னா நினைவின் மூலமாக தான் பாவங்கள் நீங்கும். ஆனால் குழந்தைகளிடம் நினைவின் முயற்சி வந்து இல்லை. ஏனென்றால் கவனக்குறைவாக இருக்காங்க. அதிகாலையில் எழுவதே கிடையாது. மீறி எழுந்திருக்கிறாங்க அப்படின்னா கூட அந்த மஜா வர்றதில்லை. உறக்கம் வர தொடங்குகிறது, உடனே தூங்க போயிடுறாங்க. தூக்க கலக்கத்தோடு ஏஞ்சி அந்த தூக்க கலக்கத்தோடு செய்கிறாங்க. உடனே கொஞ்ச நேரம் செஞ்சுட்டு போய் திரும்பவும் தூங்கிடுறாங்க. ஆர்வம் இல்லை, அந்த மஜா இல்லை அப்படின்றார். நம்பிக்கை இழந்தவர்களாக ஆயிடுறாங்க. பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே இது யுத்த மைதானம், இதில் நம்பிக்கை இழந்து நம்பிக்கை இழந்துடாதீங்க. நினைவின் பலத்தினால்தான் மாயா மீது நீங்கள் வெற்றி அடைய முடியும். இப்போ நீங்கள் மாயாவை ஜெயிக்க வேண்டிய காலகட்டம். இப்போ நீங்கள் தூங்கக்கூடாது, அலட்சியமாக இருக்காதீங்க. நினைவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நினைவுனால தான் தூய்மையாக முடியும்னு சொல்லியும், அதுவும் அதிகாலை நேரம் அமிர்த வேளை ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லியும் அந்த நேரத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க, தூங்காதீங்க, முயற்சி செய்யணும். நல்ல நல்ல குழந்தைகள் கூட யதார்த்த ரீதியில் நினைவு செய்யறதில்லை. சார்ட் வைப்பார்களானால் லாபம் நஷ்டம் பற்றி தெரிஞ்சிடும். சார்ட்டோ எனது மனநிலையில் அற்புதம் செய்துள்ளது என்றும் சொல்கிறாங்க. அதுபோல் அபூர்வமாக யாரோ சிலர் தான் அந்த அக்யூரேட் சார்ட் வச்சு தன்னுடைய லாப நஷ்டம் முன்னேற்றத்தை செக் பண்ணி கொஞ்சம் முன்னேற்றத்தை கொண்டு வராங்க அப்படின்றார். இதுவும் கூட ஒரு பெரிய முயற்சி தான். அநேக சென்டர்களில் பொய்யானவர்களும் வந்து அமர்ந்து கொள்கிறார்கள். பாவ கர்மங்களையும் செய்கிறாங்க, வந்து அமர்ந்துக்கிறாங்க. பாபாவின் கட்டளையை நடைமுறைப்படுத்தாதனால நடைமுறைப்படுத்துறதில்ல அவங்க. ஆகையினால அவங்களே தனக்குத்தானே நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறாங்க அப்படின்றார்.
அடுத்து சொல்கிறாங்க பாபா, இன்றைக்கி உலகத்தில் அநேக வழிமுறைகள் இருக்குது. ஆனால் பிராமணர்களாகிய உங்களுக்கு ஒரே ஒரு வழிமுறை தான், உலகத்தில் சாந்தி ஸ்தாபனை செய்வதற்கான வழிமுறை. நீங்கள் ஸ்ரீமத் படி உலகத்தில் சாந்தியை ஸ்தாபனை செய்கிறீங்க. ஸ்தாபனை செய்கிறீங்கன்னா குழந்தைகள் சாந்தியில் இருக்கணும். யார் சொல்படி செய்கிறாங்களோ அவங்க தான் அடைவாங்க. இல்லை என்றால் மிகவும் நஷ்டமாயிடும். அதை ஒரு பிறவிக்கு இல்லை, பல பிறவிகளுக்கு. ஆகையினால பாபா சொல்கிறாரு, குழந்தைகளை தன்னுடைய லாப நஷ்ட கணக்கை செக் பண்ணுங்கள், உங்களுடைய சார்ட்டை பாருங்கள். இந்த சமயம் ஒவ்வொரு வினாடியும் மிகவும் மதிப்பு வாய்ந்தது. ஆகையினால நேரத்தை வீணாக்காதீங்க. சார்ட் வச்சிங்கன்னா அதில் உங்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட் பாபா சொல்கிறாங்க, நாம் உலகத்தில் சாந்தி ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமாக உள்ள பிராமணர்கள். நாம் மிக மிக சாந்தமாக இருக்க வேண்டும். உரையாடல்கள் மிகவும் மெதுவாக அல்லது ராயல்ட்டியுடன் செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட் பாபா சொல்கிறாங்க, கவனக்குறைவை விட்டுவிட்டு நினைவின் முயற்சி செய்ய வேண்டும். ஒருபோதும் நம்பிக்கையற்றவர்களாக ஆகக்கூடாது. பாபா வரதானம் சொல்கிறாங்க, சோதனையை கண்டு பயப்படுவதற்கு பதிலாக முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு முழுமையாக வெற்றி பெறும் வெற்றி மூர்த்தி ஆகுங்கள். சோதனை கண்டு பயப்படாதீங்க, ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க அப்படின்னு சொல்கிறார். பாபா வரதானத்துக்கு விளக்கம் சொல்கிறாரு, ஏதேனும் சோதனை வரும்போது பயப்படாதீர்கள். இது ஏன் வந்தது என்று கேள்வியை எழுப்பாதீர்கள். இவ்வாறு யோசித்து நேரத்தையும் வீணாக்காதீங்க. கேள்வியை முடித்து முற்றுப்புள்ளி வைத்து விடுங்கள். அப்போதே வகுப்பு மாறுவீர்கள். இல்லைன்னா அதே வகுப்புலேயே இருக்கும், இருந்த ஸ்டேஜ்லேயே இருப்போம். அப்புறம் அதாவது பேப்பரில் வெற்றி அடைவீர்கள். ஏனெனில் முற்றுப்புள்ளி என்பது பிந்து நிலை, பார்த்தும் பார்க்காம கேட்டும் கேட்காத நிலை. தந்தை சொல்வதை மட்டும் கேளுங்க, தந்தை கொடுத்ததை மட்டும் பாருங்கள். அப்போ தான் உங்களால் வெற்றி அடைய முடியும். அது முழு வெற்றி. வெற்றியினுடைய அடையாளம் எப்போதும் ஏறும் கலையை அனுபவம் செய்து வெற்றி நட்சத்திரம் ஆவீர்கள். ஆகையினால் எந்த டெஸ்ட் பேப்பர் வந்தாலும் புள்ளி வச்சுருங்க, கேள்விக்குறியில் போகாது. புள்ளி வச்சாதான் ஸ்திதி வந்து மாறாது. அடுத்தடுத்து நம்ம முயற்சி பண்ணி முன்னேற முடியும், வெற்றி அடைய முடியும்னு சொல்கிறார். பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, சுய முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் இந்த கேள்விக்குறி, திருத்துதல், ஆச்சரியம் இவை அனைத்தையும் தியாகம் செய்து தனது தொடர்பை, தனது தன்னுடைய இணைப்பை சரிவர செய்யுங்கள். இந்த கேள்விக்குறியெல்லாம் போனீங்கன்னா உங்களால் பாபாவோட கனெக்ட் ஆகவே முடியாது. நேரம், எண்ணம், சக்தி எல்லாமே விரயமாகும். ஆகையினால நீங்கள் முன்னேற்றம் அடையணுன்னா இந்த கேள்விக்குறியில் போகிறது, திருத்துறது, இந்த ஆச்சரியக்குறி போடுறது, இது எல்லாத்தையும் விட்டுடுங்க. இது ஏன் நடக்குது, எதுக்கு, எப்படி, இது மாதிரியெல்லாம் விட்டுட்டு உங்கள் தொடர்பை கரெக்டாக வைங்க அப்படின்னு சொல்கிறாரு.
பாபா அவ்யக்த இஷாரா சொல்கிறாங்க, எண்ணங்களின் சக்தியை சேமியுங்கள், உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாகுங்கள். இறுதி நேரத்தில் தனது பாதுகாப்பிற்காக மனோசக்தியே சாதனமாகும். மனோசக்தி மூலமாகவே தனது இறுதி நேரத்தை நலமாக, அதாவது நல்லா ஆக்கிறதுக்கு நம்ம நிமித்தமாவோம். அந்த நேரத்தில் மனோசக்தி எனும் உயர்ந்த சங்கல்ப சக்தி ஒருவருடன் தெளிவாக இணைந்திருக்க வேண்டும். எல்லையில்லா சேவைக்காக சுய பாதுகாப்பிற்காக மனோசக்தியும் பயமின்மையையும் நீங்கள் இப்போ சேமிக்கணும். அதுதான் கடைசி நேரம் உங்களுக்கு ரொம்ப உதவி செய்யும் அப்படின்றார். நல்லது. ஓம் சாந்தி.